வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ தமிழில் வந்து நம்ம சிலபஸ் வைஸ் வந்து பார்க்க போகிறோம். அதில் அலகு 1ல் பார்த்தா ஃபஸ்ட்டு பிரித்து எழுதுக இருக்குது. 6th to 12th வரைக்கும் உள்ள நியூ புக்கு மற்றும் ஓல்டு புக்கில் உள்ள நம்ம பிரித்து எழுதுக வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நான் புத்தா புக்கிலேருந்து தான் இந்த பிடிஎஃப் வச்சுருக்கேன். இதுலேருந்து வர 6த்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி உள்ள பிரித்து எழுதுகள்லாம் நம்ம அப்படியே வரிசையாக பார்த்துட்டு வருவோம். எனக்கும் கொஞ்சம் ரீகால் பண்ண மாதிரி இருக்கும், நீங்களும் படித்த மாதிரி இருக்கும் தான் இந்த வீடியோ உங்களுக்காக. ஃபஸ்ட்டு 6ஆம் வகுப்புல உள்ள பிரித்து எழுதுக பார்ப்போம். இது வந்து புணர்ச்சி விதி தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம பிரித்து எழுதுக வந்து கரெக்டாக போட முடியும். அதனால் கரெக்டாக படிச்சிங்க. புணர்ச்சி விதியை ஃபஸ்ட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பிரித்து எழுதுக படிங்க. ஃபர்ஸ்ட் ஒன் 6த்தில் பார்ப்போம். நிலவென்று அப்படிங்கிறத எப்படி பிரிக்கிறதுனா, நிலவு கூட்டல் என்று, தமிழெங்கள் தமிழ் கூட்டல் எங்கள், அமுதென்று அமுது கூட்டல் என்று, செம்பயிர் அப்படிங்கிறது செம்மை கூட்டல் பயிர், செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ், பொய் அகற்றும் பொய் கூட்டல் அகற்றும், பாட்டிருக்கும் பாட்டு கூட்டல் இருக்கும், எட்டு திசை எட்டு கூட்டல் திசை, அக்ரிணை அல் கூட்டல் திணை, பாகற்காய் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். மூணு தான் பிரியும் பார்த்துங்க. பாகற்காய் வந்து பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். இடப்புறம், இதை நிறைய பேர் தப்பு பண்ணுவாங்க. இடம் கூட்டல் புறம்லாம் போடுவாங்க, அது வராது. இடது கூட்டல் புறம். சீரிழமை, இது வந்து சீர்மை கூட்டல் இளமை. இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. சிலப்பதிகாரம் சிலம்பு கூட்டல் அதிகாரம். கணினி தமிழ் கணினி கூட்டல் தமிழ். வெண்குடை வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு, பொற்கோட்டுக்கு என்ன வரும்? பொன் கூட்டல் எந்த சுழி இன்னுன்னு கரெக்டாக பார்த்துங்க. பொன் கூட்டல் கோட்டு. கொங்கலர் கொங்கு கூட்டல் அலர். அவன் அளிப்போல் அவன் கூட்டல் அளிப்போல். நன்மாடங்கள் நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தின் இடையே அப்படிங்கிறது நிலத்தின் கூட்டல் இடையே. இது என்னன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விதி. இது வந்து இப்ப நிலத்தின் இடையே அப்படின்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்று வந்து இயல்பே அப்படின்னு இருக்கும்ல. அப்ப அந்த இடையில நிலத்தின் கூட்டல் இடையே, அப்ப இன்னு கூட்டல் ஈ வந்து நீயா மாறும் அப்படின்னு ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு விதி இருக்கும். அதுபடிதான் நம்ம வந்து அதை சேர்க்கணும். அடுத்தது முத்துச்சுடர், முத்து கூட்டல் சுடர். நில ஒளி நிலா ஒளி நிலா கூட்டல் ஒளி. தட்ப வெப்பம் தட்பம் கூட்டல் வெப்பம். வேதி உரங்கள் வேதி கூட்டல் உரங்கள். தரை இறங்கும் தரை கூட்டல் இறங்கும். வழித்தடம் வழி கூட்டல் தடம். கண்டறி கண்டு கூட்டல் அரி. ஓய்வற ஓய்வு கூட்டல் அற. அவுடதமாம் ஔடதம் கூட்டல் ஆம். ஏனென்று ஏன் கூட்டல் என்று. ஆழக்கடல் ஆழம் கூட்டல் கடல், இம்மு வரணும். ஆழம் கூட்டல் கடல். விண்வெளி, விண் கூட்டல் வெளி. இது விண்வெளி பார்த்தீங்கன்னா அந்த இயல்பு புணர்ச்சி படி இது பண்ணியிருக்காங்க. டைரக்டா ஜாயின் பண்ணி. இயல்பு புணர்ச்சின்னா நேராவே அப்படி இணைஞ்சிரும். நீலவான், நீலம் கூட்டல் வான். இல்லாதியங்கும், இல்லாது கூட்டல் இயங்கும். நின்றிருந்த, நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம், ஆ கூட்டல் உருவம். அடுத்தது மருத்துவத்துறை, மருத்துவம் கூட்டல் துறை. செயலிழக்க, செயல் கூட்டல் இழக்க. இடமெல்லாம், இடம் கூட்டல் எல்லாம். மாசற, மாசு கூட்டல் அற. குற்றமில்லாதவர், குற்றம் கூட்டல் இல்லாதவர். சிறப்புடையார், சிறப்பு கூட்டல் உடையார். கைப்பொருள், கை கூட்டல் பொருள். மானமில்லா, மானம் கூட்டல் இல்லா. பசியின்றி, பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு, படிப்பு கூட்டல் அறிவு. காட்டாறு, காடு கூட்டல் ஆறு. நல்லா இதை கரெக்டாக பார்த்துங்க. காட்டாறு, காட்டு கூட்டல் ஆறுன்னு போடக்கூடாது, காடு கூட்டல் ஆறு. அறிவுடைமை, அறிவு கூட்டல் உடைமை. இவை எட்டும், இவை கூட்டல் எட்டும். நன்றி அறிதல், நன்றி கூட்டல் அறிதல். பொறை உடைமை, பொறை கூட்டல் உடைமை. தாலாட்டு, தாள் கூட்டல் ஆட்டு. பாட்டிசைத்து, பாட்டு கூட்டல் இசைத்து. கண்ணுறங்கு, கண் கூட்டல் உறங்கு. வாழை இலை, வாழை கூட்டல் இலை. கை அமர்த்தி, கை கூட்டல் அமர்த்தி. பொங்கல் அன்று, பொங்கல் கூட்டல் அன்று. போகி பண்டிகை, போகி கூட்டல் பண்டிகை. பொருள் உடைமை, பொருள் கூட்டல் உடைமை. உள்ளுவதெல்லாம், உள்ளுவது கூட்டல் எல்லாம். பயனிலா, பயன் கூட்டல் இலா. கல்லெடுத்து, கல் கூட்டல் எடுத்து. நானிலம், நான்கு கூட்டல் நிலம். நாடென்ற, நாடு கூட்டல் என்ற. களமேறி, களம் கூட்டல் ஏரி. கதிர்ச்சுடர், கதிர் கூட்டல் சுடர். மூச்சடக்கி, மூச்சு கூட்டல் அடக்கி. பெருவானம், பெருமை கூட்டல் வானம். அடிக்கும் மலை, அடிக்கும் கூட்டல் அலை. மலைன்னு போட்டக்கூடாது, அடிக்கும் மலை அப்படிங்கிறது அடிக்கும் கூட்டல் அலை. வணிகச்சாத்து, வணிகம் கூட்டல் சாத்து. பண்டமாற்று, பண்டம் கூட்டல் மாற்று. மின்னணு, மின் கூட்டல் அணு. விரிவடைந்த, விரிவு கூட்டல் அடைந்த. நூலாடை, நூல் கூட்டல் ஆடை. எதிரொலிக்க, எதிர்கூட்டல் ஒலிக்க. தம்முயிர், தம் உயிர், தம் கூட்டல் உயிர்.
இன்புற்றிருக்க இன்புற்று கூட்டல் இருக்க. தான் என்று தான் கூட்டல் என்று. எளிதாகும் எளிது கூட்டல் ஆகும். பாலை எல்லாம் பாலை கூட்டல் எல்லாம். இன்னுயிர் அப்படிங்கிறப்ப கரெக்டா பார்த்து போகணும். இனிமை கூட்டல் உயிர்னு இன்னும்னு போய் பிரிக்க கூடாது, இனிமை கூட்டல் உயிர். மலையெல்லாம் மலை கூட்டல் எலாம், எல்லாம்னு போட்டக்கூடாது, எலாம். வண்ணப்படங்கள் வண்ணம் கூட்டல் படங்கள். கல்லுண்டு கல் கூட்டல் உண்டு. கல் இல்லை கல் கூட்டல் இல்லை. இதுல இருக்கிற TNPSC old questions எல்லாம் பார்ப்போம். பிரித்தெழுதுகள்ல நானிலம் அப்படிங்கிறது எப்படி பிரியுது? 4 கூட்டல் நிலம். மூச்சு அடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி. நிலத்தின் இடையே நிலத்தின் கூட்டல் இடையே. தான் என்று தான் கூட்டல் என்று. பொய் அகற்றும் பொய் கூட்டல் அகற்றும். கைப்பொருள் கை கூட்டல் பொருள். பொருளுடைமை பொருள் கூட்டல் உடைமை. செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர். சீரிழமை சீர்மை கூட்டல் இளமை. பசியின்றி பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு படிப்பு கூட்டல் அறிவு. அமுதென்று அமுது கூட்டல் என்று. தம் உயிர் தம் கூட்டல் உயிர். நன்றி அறிதல் நன்றி கூட்டல் அறிதல். மின்னணு மின் கூட்டல் அணு. செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். வெண்குடை அப்படிங்கிறப்ப என்ன பிரியும்? இது வந்து பண்பு பயிற்சி வெண்மை கூட்டல் குடை அந்த மாதிரி வரும். கண்ணுறங்கு கண் கூட்டல் உறங்கு. கண்டறி கண்டு கூட்டல் அரி. அவ்வுருவம் ஆ கூட்டல் உருவம். வேதி உரங்கள் வேதி கூட்டல் உரங்கள். இடமெல்லாம் இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம். மாசற மாசு கூட்டல் அற. இது புத்தகத்துல இருக்கிற புக் இருக்கிற பிரித்து எழுதுக. இடப்புறம் இடது கூட்டல் புறம். பொற்கோட்டு பொன் கூட்டல் கோட்டு. நன்மாடங்கள் நன்மை கூட்டல் மாடங்கள். தட்ப வெப்பம் தட்பம் கூட்டல் வெப்பம். ஓய்வற ஓய்வு கூட்டல் அற. ஆழக்கடல் ஆழம் கூட்டல் கடல். விண்வெளி விண் கூட்டல் வெளி. நின்றிருந்த நின்று கூட்டல் இருந்த. பொறை உடைமை பொறை கூட்டல் உடைமை. பாட்டிசைத்து பாட்டு கூட்டல் இசைத்து. போகி பண்டிகை போகி கூட்டல் பண்டிகை. கல்லெடுத்து கல் கூட்டல் எடுத்து. கதிர் சுடருங்கிறது கதிர் கூட்டல் சுடர். விரிவடைந்த விரிவு கூட்டல் அடைந்த. நூலாடை நூல் கூட்டல் ஆடை. எளிதாகும் எளிது கூட்டல் ஆகும். பாலை எல்லாம் பாலை கூட்டல் எல்லாம். இது எல்லாமே வந்து என்னது? அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? திருக்குறள்ல எல்லாம் இருக்கிற பிரித்து எழுதுக கொடுத்துருக்காங்க.
மனமென்று மனம் கூட்டல் என்று, ஊற்றெனும் ஊற்று கூட்டல் எனும், உள்ள பூட்டறுக்கும். இதெல்லாம் நல்லா பார்த்துக்கணும். உள்ள பூட்டறுக்கும் அப்படின்னா உள்ள பூட்டு கூட்டல் அறுக்கும். அடுத்தது பாருங்க, இன்ப பாட்டிருக்கும். இந்த மாதிரி இப்ப உள்ள எக்ஸாம்லனா 3 தான் பிரிக்கிற மாதிரி தான் கேட்கறாங்க. இப்ப இன்பம் கூட்டல் பாட்டு கூட்டல் இருக்கும்னு 3 தான் பிரிக்கணும். வலஞ்சுழி வளம் கூட்டல் சுழி, இனிதாவது இனிது கூட்டல் ஆவது, குயிலோசை குயில் கூட்டல் ஓசை, இளந்தென்றல் இளமை கூட்டல் தென்றல், தென் திசை தெற்கு கூட்டல் திசை, பறவை இனம் பறவை கூட்டல் இனம், புகலிடம் புகழ் கூட்டல் இடம், எழுத்தெல்லாம் எழுத்து கூட்டல் எல்லாம், வியனுலகம் வியன் கூட்டல் உலகம், பெரிதுவக்கும் பெரிது கூட்டல் உவக்கும், அன்புடையார் அன்பு கூட்டல் உடையார், தமக்குரியர் தமக்கு கூட்டல் உரியர், அஃதில்லார்க்கு அஃது கூட்டல் இல்லார்க்கு, பணி உடையன் பணிவு கூட்டல் உடையன், கனி இருப்ப கனி கூட்டல் இருப்ப. இதெல்லாம் வந்து திருக்குறள்ல இருக்கிற பிரித்தெழுதுக சொற்கள்லாம் இப்ப நான் சொல்லிட்டு இருக்கிறது 6th உள்ள புக்ல. சிறப்பில்லை சிறப்பு கூட்டல் இல்லை, சிறப்புடையன் சிறப்பு கூட்டல் உடையன், தன் தேசம் அல்லால் தன் கூட்டல் தேசம் கூட்டல் அல்லால். இதை பாத்துங்க, நல்லா 3 தான் பிரிஞ்சிருக்கு பாருங்க. தன் தேசம் அல்லால் தன் கூட்டல் தேசம் கூட்டல் அல்லால், குணம் இருந்தால் குணம் கூட்டல் இருந்தால், தான் உண்டல் தான் கூட்டல் உண்டல், மருந்தெனினும் மருந்து கூட்டல் எனினும், முகத்திரிந்து முகம் கூட்டல் திரிந்து, அளவிறந்து அளவு கூட்டல் இறந்து, உயர் உள்ளல் உயர்வு கூட்டல் உள்ளல், பயனுடைய பயன் கூட்டல் உடைய, முள்ளெடுத்து முள் கூட்டல் எடுத்து, வளப்படுத்தி வளம் கூட்டல் படுத்தி, வெண்மணல் வெண்மை கூட்டல் மணல், தேசம் இது தேசம் கூட்டல் இது, வாசல் இது வாசல் கூட்டல் இதில் இது, தேன் இசை தேன் கூட்டல் இசை, இசையமைக்க இசை கூட்டல் அமைக்க, பூத்தொடுக்கும் பூ கூட்டல் தொடுக்கும், மேலாடை மேல் கூட்டல் ஆடை, தண்டருள் பாத்துங்க தன்மை கூட்டல் தன்மைன்னு வரணும் கூட்டல் அருள், வேறொன்று வேறு கூட்டல் ஒன்று, கார் பதித்து கார் வந்து எந்த இல்லாம பாருங்க கால் கூட்டல் பதித்து, அனைத்தரன் அனைத்து கூட்டல் அரண், மாசிலன் மாசு கூட்டல் இளன், தாமுடைமை தாம் கூட்டல் உடைமை, வைத்திழக்கும் வைத்து கூட்டல் இழக்கும், நன்னயம் நன்மை கூட்டல் நயம், தன்னோய் போல் தம் கூட்டல் நோய் கூட்டல் போல், மனத்தானாம் மனத்தான் கூட்டல் ஆம், பகுத்துண்டு பகுத்து கூட்டல் உண்டு, பல்லுயிர் பல் கூட்டல் உயிர், உய்வுண்டாம் உய்வு கூட்டல் உண்டாம், பிழைத்தொழுகுவார் பிழைத்து கூட்டல் ஒழுகுவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவே லென்த்தாக வந்துருச்சு. நான் ஒரு ஒரு ஸ்டாண்டர்டாக போடுறேன். இப்போ 6th ஸ்டாண்டர்டில் உள்ள எல்லா பிரித்தெழுதுகவும் நம்ம இப்போ பார்த்தாச்சு. நீங்கள் வந்து ஃப்ரீ டைமில் இல்லை வேலை பார்த்துட்டு இருக்கப்ப இதை காதில் வாங்கிங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.